அநேக நேரங்களில் பேருக்கு ஒரு பைபிளை வாசிச்சுட்டு போயிடுவோம். என்ன வாசம்னு சொல்லியே நமக்கு தெரிய மாட்டேங்குது. கேட்டானா தெரில. இந்த பிள்ளைகள் அவசர அவசரமாக எழும்பி பாருங்கள், சிலர் பைபிளை இப்படி திறந்து வச்சுக்கிட்டு இப்படி கையை வச்சுக்கிட்டு இந்த வசனம் வந்துச்சு, இந்த வசனம் வந்துச்சு, என்ன குறி ஆண்டவர் என்ன குறி சொல்கிறவராக இருக்கார்? குறியே சொன்னார் இல்லை. பாருங்கள், பழைய காலங்களில் ராஜாக்களில் முக்கியமானவங்க யோசபாத் ராஜாலாம் என்ன செய்தாங்களாம், மு முழுக்க முழுக்க எல்லா இடங்களையும் சுற்றி திரிந்து பைபிளை மற்றவங்களுக்கு உபதேசித்தாங்களாம். அப்படி தானே போட்டிருக்கு. ஆ அப்படி இருக்கும் பொழுது நாம் மற்றவங்களுக்கு உபதேசிக்க போவாட்டாலும் நம்முடைய வீட்டில் உள்ளவங்களுக்காக சொல்லத்தக்கதான சூழ்நிலையில் நம்ம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். வேதமே வெளிச்சம், வேதமே விளக்கு, வேதமே கண்ணாடி, இப்படி நிறைய காரியங்கள் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த வேதத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்து கொண்டால் வருஷத்தை ஆண்டவர் நன்மையால் நமக்கு முடிசூட்டி தருவார். அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் ஆண்டவருக்களாக நம்ம வாழணும். ஏன்னா இந்த உலகமானது பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. எல்லாம் இப்போ எல் எப்படி சாத்தான் தனக்கு ஆட்களை சேர்க்கலாங்கிற அளவில் எல்லா குடும்ப குடும்பத்திலிருந்து எல்லா காரியங்களையும் இப்போ ஆண்டவர் விட்டு பிரிக்கக்கூடிய காரியங்கள் நிறையா என்ன செய்யுது இருக்குது. பாருங்கள், செல் செல்ஃபோன் அப்படி தான் இருக்குது. எங்கே போன முந்திலாம் போவாங்க, நம்ம பஸ்ஸில் போனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பேசிக்கிட்டு போவோம். இப்போ அப்படியே கிடையாது. பாருங்கள், ஒரே செல்லை தூக்கி வச்சுக்கிட்டு ஊருக்கு போனாலும் அப்படி தான் அமைதியாக பேசாமல் அப்படி இப்படி தான் என்ன செய்தாங்க இருக்காங்க. ஆகையினால வேணும்தான், அவசியம்தான். ஆனாலும் அது அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது, குறிப்பிட்ட காலம் இருக்குது. அப்படி இல்லாமல் ஆண்டவருக்குரிய நேரம் அப்படி மற்றதுக்கு போகுதுன்னு சொன்னால் அது விக்கிரக வணக்கமாக மாறிவிடும், விக்கிரக வணக்கமாக மாறிவிடும். ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாரோ அது நம்மகிட்ட இருக்காது. ஆண்டவரே வாரோம் வாரோம் எங்கள் வீட்டுக்கு வாரோம் வாரோம்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ணுவோம், எங்களோட தங்கிருன்னு சொல்லி ஜெபம் பண்ணுறோம். ஆண்டவர் வந்தாருன்னு சொன்னாலும் சொன்னால் நம்ம செல்லை பார்த்துக்கிட்டு இருந்தோன்னா ஆண்டவர் ஆண்டவர் நீங்கள் இருங்க, நாங்கள் செல்லை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் ஆண்டவருக்கு எப்படி இருக்கும்? நாம் ஒரு வீட்டுக்கு போகிறோம், வீட்டுக்கு போனாச்சுன்னா அவங்க நம்மக்கிட்ட பேசாமல் அவங்க க வேறு அவங்க வேலைகளையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, நமக்கு எப்படி இருக்கும்? ஏன் வந்தோன்ற மாதிரி இருக்கும். அப்போ ஆண்டவருக்கும் அப்படி அப்படி தானே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் கொடுக்கக்கூடிய நேரத்தை சரியாக என்ன செய்யணும், கொடுக்கணும். இந்த உலகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். ஆனாலும் நாம் அவ சும்மா ஒன்றும் நன்மை வந்துடாது, சும்மா நன்மை என்ன செய்தாது வந்துடாது. ஆண்டவர் கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கணும், அது கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும். முழு இருதயத்தோடு என்ன செய்யணும், அந்த வேலைகளெல்லாம் கொடுக்கணும். ஆண்டவர் தான் முழு முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவும் என்ன செய்யணும், அவர்கிட்ட அன்பு கூறுறவர்களாக இருக்கணும். அப்படி.